தமிழ்நாடு அரசின் மருத்துவ துறையில ஒரு பிரிவு தான் சித்த மருத்துவம். ஓகேவா? தமிழ்நாட்டுக்கே உரிய மருத்துவம். இப்ப நம்மளுக்கு நம்மளுக்குள்ள ஓனா இருக்கும்ல, என்ன நம்மளோட தேசிய கொடி என்ன, தேசிய சின்னம் என்ன, தேசிய பறவை என்னெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி தமிழ்நாட்டின் மருத்துவம் அப்படிங்கிற பெருமை இதுக்கு இருக்கு. புரியுதுங்களா? சித்த மருத்துவம்னா தமிழர்களின் மருத்துவம். ஓகேவா? எல்லா சித்த மருத்துவ குறிப்பும் தமிழில் மட்டுமே எழுதப்பட்டது. அது வந்து நம்மளுக்கு கடல்கோள் அப்படிங்கிற சுனாமி வந்து நம்மளுடைய மருத்துவ குறிப்பேடெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அழிச்சிருச்சு. ரிமைனிங் இருக்கிற ஒரு பர்சன்டே பல கோடிக்கணக்கான மன மருத்துவ குறிப்புகள் வந்து அதுல இருக்கு. ரிமைனிங் உள்ள ஒரு பர்சன்ட், அந்த ஒரு பர்சன்ட்டை வச்சு நம்ம இவ்வளவு எக்ஸ்ப்ளாய்ட் ஆகலாம். புரியுதா? சித்த மருத்துவம் வளர வளர நம்மளுடைய பொருளாதாரமும் வளரும், நம்மளுடைய என்ன சொல்றது ஆஹ் மருத்துவ திறன், நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் வளர்க்கலாம். ஒவ்வொரு மருத்துவ இது வந்து நான் சித்தா படிச்சுட்டேன்னு என்ன என்னோட மருத்துவம் மட்டும் இல்லை இது. ஓகேவா? ஒரு ஒரு தமிழரின் பெருமை சித்த மருத்துவம் என்பது தமிழரின் பெருமை. அதை தெரிஞ்சுக்கோங்க. யாருமே இப்ப எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் வர்றாங்க, சித்தா டாக்டர் வர்றாங்க அப்படின்னா சித்த மருத்துவங்கிறது எல்லாருக்கும் உரியது அப்படிங்கிற நினைப்பு முதல்ல நம்மளுக்கு வரணும். ஓகேவா? நிறைய பேர் அவங்கவுங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க, அடுத்தவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இப்ப நான் இருக்கேன், ஒரு டாக்டர் இருக்காங்க, என்கிட்ட வந்து மெடிசன் கேட்பாங்க, அதை அவங்க பேஷண்ட்டுக்கு சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி இல்லாம எல்லாருக்கும் இது சென்று சேரணும், நீங்க பற்ற பயன் வந்து எல்லாருக்கும் வரணும்னு நீங்கெல்லாம் போதிக்கணும். ஓகேவா? சித்தா டாக்டர்ஸா இல்ல நாளைக்கு நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ்ல நீட் தான் எழுதணும், அதுக்கும் சித்தா டாக்டர்ஸா எத்தனையோ பேர் வரலாம். புரியுதுங்களா? சித்தா ஃபார்மசிஸ்டுக்கு நல்லா கேட்டுக்கோங்க, பிரைவேட் காலேஜே கிடையாது சித்தா ஃபார்மசிஸ்டுக்கு. ரெண்டே ரெண்டு கவர்மெண்ட் காலேஜ் தான். முடிச்சிட்டு வந்தா சித்தா ம மருத்துவர்களுக்கு எப்படி உங்களுக்கு சித்தா மருத்துவத்துல ஃபார்மசிஸ்டுக்கு ஈஸியா போஸ்டிங் கிடைக்கும். புரியுங்களா? கிரேடு டூ ஆஃபீஸரோட சேலரி அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? ஒரு ஒரு ஃபார்மசிஸ்ட் மருந்தாளுநர் தான் ஒரு ஆஸ்பத்திரியில முதல்ல டாக்டர்ஸ் தான் grade A officers. Grade B officer யாருன்னா அங்க உள்ள ஃபார்மசிஸ்ட், மருந்து ஆளுநர்கள் தான், மருந்து கொடுக்குறவங்க தான். அவங்களுக்கு கிரேடு பி ஆஃபீஸர்ஸோட சேலரி கிடைக்குது. இப்போ வாங்குறவங்களாம் அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஈஸி. புரியுதுங்களா? ரெண்டே காலேஜ், சென்னையில ஒண்ணு, திருநெல்வேலியில ஒண்ணு, ஐம்பது சீட்டு, இருபத்தஞ்சு பெண்கள் இருபத்தஞ்சு ஆண்கள். இங்கேயும் இருபத்தஞ்சு பெண்கள் இருபத்தஞ்சு ஆண்கள். இப்ப உங்களுக்கு சொல்றதோட அடுத்து லெவன்த் டுவெல்த் வர்றாங்க, அவங்களுக்கு சொல்றதுதான் இது வந்து சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க அக்கா எல்லாரும் இருந்தாங்கன்னா சொல்லுங்க, சித்த மருந்தாளுநர்களாவுமே வரலாம். எல்லாமே திருநெல்வேலி சைட்ல இருந்து தான் வர்றாங்க. புரியுதுங்களா? இங்க உள்ளவங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இப்ப எங்க அக்கா பையன் படிச்சான், அவன் ஒருத்தன் தான் தஞ்சாவூர் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லயே ஒருத்தன் தான் படிச்சிருக்கான். முடிச்ச உடனே வேலை, வேற பிரைவேட் காலேஜே இல்ல இல்ல போட்டி போட ஆளே இல்ல இல்ல. புரியுதுங்களா? சரி, ஓகே, இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. தினமும் பால் அருந்த வேண்டும். காஃபி.